உருப்பெற்று கருவாக இருந்து புத்தகமாக இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் திருப்பூர் மாவட்டம் அல்ல, திருப்பூர் சார்ந்து அதைவிட தமிழகம் முழுவதும் ஒவ்வொருவருக்கும் நல்ல ஒரு சிந்தனையை தர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர் எழுதிய சிந்தனை கடல் இப்பொழுது வெளியிடப்பட்டு நம்முடைய கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய கனவு இந்த நாளிலே நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லலாம். அவர் இந்த புத்தக வெளியீட்டுக்காக தன்னுடைய நண்பர்களை, அறிஞர்களை, சான்றோர்களை, ஆன்றோர்களை அழைத்து இந்த வெளியீட்டு விழாவிலே கௌரவப்படுத்தியிருக்கிறார். ஆகவே அவருடைய சிந்தனை இன்னும் பெருக நாம் யாவரும் இணைந்து அவரை நாம் வாழ்த்துவோம். திருப்பூருக்கு இன்னும் அவருடைய சேவை தேவை என்று சொல்லி மனமாற அவரை நாம் வாழ்த்துவோம். இதற்காக அவர் பட்ட எடுத்த முயற்சிகள் இந்த நாளிலே பிள்ளையாக தவழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே அவருடைய ஆசை நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லலாம். ஆகவே இந்த நாளிலே தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம் திருப்பூர், திருப்பூர் மக்கள் மாமன்றம், தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறையின் வாசகர் வட்டம் இவை அனைத்தும் இணைந்து வெளியிடுகிற சிந்தனை கடல் என்கிற இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே பங்கு பெற்றிருக்கிற உங்கள் அனைவரையும் திரு மோகன்ராம் ஐயா அவர்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். பாரத் டிரேடர்ஸ் அலுவலர்கள், அவர்களுடைய குடும்பம் அனைவருடைய சார்பாக மதிப்பிற்குரிய மோகன்ராம் ஐயா அவர்களின் சிந்தனை கடல் புத்தகம் இனிதே வெளியிடப்பட்டிருக்கிறது. மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெளியீட்டு விழாவிலே பங்கு பெற்றிருக்கிற நண்பர்களுக்கு மனதார வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய வாழ்த்து மழையை கைத்தட்டலோடு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்மளை வர வைத்தது, நம்மை இந்த இடத்துல புத்தக வெளியீட்டுக்கு என்று சொல்லி அழைப்பதற்கே ஒரு மனம் தேவை. ஆகவே நாம் அவரை உற்சாகப்படுத்துவோம். அவருடைய சேவை இன்னும் தேவை என்று சொல்லி நாம் மனமாற அவரை வாழ்த்துவோம். புகைப்படத்திலே இப்பொழுது நின்று கொண்டிருக்கிற அவருடைய நண்பர்களுக்காக குடும்பத்தினர், அலுவலக பணியாளர்கள், நண்பர்கள் அனைவருமாக இணைந்து இப்பொழுது அவரோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிற ஒரு நிகழ்வு.